அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு ஆய்வறிக்கையில் பாரத நாட்டினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி வந்திருக்கு தகவல். கடந்த அறுபத்தைந்து ஆண்டுகளில் இந்துக்களுடைய ஜனத்தொகை எட்டு சதம் குறைந்ததாகவும் பிறப்பு சதவீதம் குறைந்து விட்டது. அதே மாதிரி இஸ்லாமியருடைய பிறப்பு சதவீதம் நாற்பத்தி மூணு சதவீதம் அதிகமானதாக ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்குது. இது உண்மையிலுமே நம்மளாம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஒட்டுமொத்தமாக மக்கள் தொகை அப்படின்னு பார்க்கக்கூடாது, இது மத ரீதியாக பார்க்கணும். மத ரீதியாக பார்க்கலன்னு சொன்னால் நாளைக்கு இந்த நாட்டில் நிறைய பல்வேறு பிரச்சனை வருது. இன்றைக்கே பல்வேறு பிரச்சனைக்கு காரணம் இந்த குழந்தை பிறப்பு தான் காரணம். என்ன காரணம்னா, இந்த குழந்தை பிறப்பினுடைய விகிதாச்சாரம் குறையிறதுனால என்னென்ன பாதிப்பெல்லாம் வரும்னு யாருக்கும் தெரியறதில்லை. குறிப்பாக இன்றைக்கி ஒரு குழந்தை போதும், ரெண்டு குழந்தை போதும்னு சொல்கிறாங்க. மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வந்தாங்க, காங்கிரஸ் அரசாங்கம். மூன்று குழந்தை, ஒரு குடும்பம் மூன்று குழந்தைகள் அப்படின்னாங்க. ஒரு தாய் தந்தை மூணு குழந்தை இருந்தால் போதும்னாங்க. அப்புறம் அளவான குடும்பம் வளமான வாழ்வுன்ட்டு நாம் இருவர் நமக்கு இருவர் கொண்டு வந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதெல்லாம் இந்துக்கள் கேட்டுக்கிறோம். இந்துக்கள் இந்த குடும்ப கட்டுப்பாட்டை ஏற்றுக்கிறோம். அதனால விளைவு தான் இன்றைக்கி மக்கள் தொகை குறைஞ்சதுக்கு காரணம் என்ன, இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைஞ்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாடு சட்டத்தை. ஆனால் இந்த சட்டத்தை இந்துக்கள் மட்டும்தான் கடைபிடிக்கிறாங்க, கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியரோ கடைபிடிக்கிறாங்க. இஸ்லாமியரில் குடும்ப கட்டுப்பாட்டை ஏற்றுக்கிறது இல்லை. அதன் விளைவு தான் இன்றைக்கி இஸ்லாமியருடைய ஜனத்தொகை பெருகி இருக்குது. அப்போது இந்த அரசாங்கம் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் இந்த அரசாங்கம் சொல்ல போகுது, நாம் இருவர் நமக்கு ஒருவருங்கிற போய் நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர், நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தைன்னு சொல்ல போகிறான். ஏன்னா குழந்தையை பெற்றுக்காதுன்னு சொல்ல போகிறான். அப்போ என்ன ஆகும்? இதே இந்துக்கள் கேட்டுக்க முட்டாள்தனமானது. என்ன சொல்கிறாங்க, பொருளாதாரத்தில் பாதிச்சுக்குன்னு சொல்கிறாங்க. என்ன ஏன் பொருளாதாரம் இல்லை? இன்றைக்கி ஒரு குழந்தையை படிக்க வைக்கிற எவ்வளோ கஷ்டமாக தெரியுங்களா, அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுற எவ்வளோ கஷ்டமாக தெரியுங்களா அப்படின்னு சொல்கிறான். என்ன கஷ்டம் உங்களுக்கெல்லாம்? ஒரு குழந்தையை படிக்க வைக்க ரொம்ப சுலபம். இன்றைக்கி அரசாங்க பள்ளியில் கிட்டத்தட்ட எல்லாமே இலவசம் தராங்க. இலவச கல்வி கொடுக்குறாங்களா இல்லையா? கொடுக்குறாங்க. சாப்பாடு கொடுக்குறாங்க. இப்போ காலையில் டிஃபன் கூட கொடுக்குறாங்க. காலையில் டிஃபன், மதிய சாப்பாடு, போகிறதுக்கு சைக்கிள், போடுறதுக்கு செருப்பு, புஸ்தகம் ஃப்ரீயாக தராங்க. படிக்க என்ன கஷ்டம் கிடையாது. அதுவோ உங்களுக்கும் தராங்க. இருபது கிலோ அரிசி தராங்க குடும்பத்துக்கு, வேட்டி தராங்க, சேலை தராங்க. எல்லாம் இந்த அரசாங்கம் கொடுத்து என்ன கஷ்டம் உங்களுக்கு படி குழந்தைகள் பெற்றுக்கிறதுக்கு? உங்கள் தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் பூட்டனெல்லாம் என்ன பண்ணாங்க அன்றைக்கெல்லாம்? நம்முடைய தாத்தாவெல்லாம் அவர் கூட பிறந்தவங்களோ எட்டு பேர் பத்து பேர், அப்பா கூட பிறந்தவங்க நாலு பேர் அஞ்சு பேர், அவங்களும் குழந்தை பெற்றுக்கலையா? அவங்களெல்லாம் மக்கள் பிழைக்கவே இல்லையா? வாழலையா? அன்னைக்கு இத்தனைக்கும் உணவு உற்பத்தியில் எனக்கு பஞ்சம் இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டில் பஞ்சம் இருந்துச்சு. அன்னைக்கு கஷ்டப்பட்டு உழைச்சாங்க. அரிசி சாப்பாடு சாப்பிடாம நம்ம தானியமெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்த காலமெல்லாம் இருந்துச்சு. அதையும் தாண்டி நம்ம முன்னோர்கள்லாம் நம்மளை வளர்த்துனாங்களா இல்லை? திடகாத்திரமா இல்லையா? நீ ஒரு குழந்தைன்னு சொல்லி தான் நீ ஃபாஸ்ட் ஃபுட்டில் வாங்கி கொடுத்து கண்டதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு குழந்தையும் இறந்து போகுது. அப்போ இது யாராச்சும் யோசனை பண்ணுறோமா? இது ஒரு பிரச்சனை. நம்முடைய குழந்தையுடைய பிறப்பு வந்து நம்மளுக்கு ஒரு தவறான கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்க.
இன்னொரு பிரச்சனை என்ன, எல்லா குழந்தையும் படிக்க வைக்கிறோம், எல்லாரும் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வெளிநாட்டுக்கு போகணும். என் குழந்தை இல்லை வெளிநாட்டு போகணும்ப்பா, டாக்டர் ஆகணும்ப்பா, இன்ஜினியர் ஆகணும். இப்போ இராணுவத்துக்கு யார் போகிறான்? ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஒரு ஆறு மாவட்டங்களை கடந்த இருபது ஆண்டுகளாக காவல்துறைக்கு இராணுவத்துக்கு யாருமே போகலை தமிழ்நாட்டிலேருந்து. அப்போ யார் இராணுவத்தை காப்பாற்றுவா? யார் காவல்துறையை காப்பாற்றுவா? எல்லா குழந்தையுமே நம்ம மேலே அனுப்ப போகிறோமே. அடுத்து நிறைய வேலை வரும், மெக்கானிக் வேணும், ஃபிட்டர் வேணும், நிறைய துப்புரவு பணியாளர் வேணும். எல்லாம் அங்கேருந்து வராங்க, இங்கேருந்து வராங்கன்னா இங்கே அடிப்படை ஆள் இல்லையே. எல்லாம் ஒரு குழந்தை ஒரு குழந்தை இல்லைப்பா, ஒரு பொண்ணாட்டம் வளர்த்திட்டு இருக்கிறோம். இதோட விளைவு பாதிப்பு எங்கெங்கெல்லாம் வரும்னு பாருங்க. இராணுவத்துக்கு வரும். இராணுவத்துக்கு யார் அனுப்புவா? காவல்துறைக்கு யார் அனுப்புவா? இதை பற்றி யாரும் சிந்திக்கிறதே இல்லை. இந்த மாதிரி குழந்தை பிறப்பு குறைஞ்ச குறைஞ்ச என்ன ஆச்சு? இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைய குறைய இந்த நாட்டில் பல்வேறு பிரச்சனை வருது. எந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது பாருங்க. இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு இந்துக்களுக்கு குலதெய்வம் உண்டு. குலதெய்வம் இல்லாத குடும்பம் கிடையாது. இந்துவாக பிறந்தால் அத்தனைக்கும் குலதெய்வம் உண்டு. அது பத்து கிலோமீட்டர் இருக்கலாம், நூறு கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர் இருக்கலாம். குலதெய்வம் எல்லா குடும்பத்துக்கும் உண்டு. அந்த குலதெய்வத்தை கட்டினது யார்? எப்போ கட்டினாங்க? இப்போ புதுப்பிச்சு கட்டிக்கலாம். ஆனால் வச்சது யார்? நம்ம அப்பா வச்சாங்களா, தாத்தா வச்சாங்களா, பாட்டை வச்சாங்களா, முப்பாட்டை வச்சாங்களா? வாழையடி வாழையாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குலதெய்வம் இருக்குது. இந்த குலதெய்வத்துக்கு அமாவாசைக்கு இப்போ போகிறாங்க, கல்யாணத்துக்கு போகிறாங்க, குழந்தைக்கு காது குத்த போகிறாங்க. இந்த குலதெய்வ வழிபாடு நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வருங்காலத்தில் நமக்கு என்ன நடக்க போகுது தெரியுங்களா? இந்த குலதெய்வம் பூரா அழிய போகுது பாருங்க. குடும்ப கட்டுப்பாடுனால நம்மளுக்கு சொல்கிறதோட விளைவு என்னாச்சு? குலதெய்வம் அழிய போகுதுங்க. உங்கள் குலதெய்வம் போல காணாமல் போக போகுது. ஏன்? பெற்றுக்கிறது ஒன்றே ஒன்று, அது பொட்ட பிள்ளை. அந்த பிள்ளையை கட்டி கொடுத்தா எங்கே போகும்? அது மாமனார் வீட்டுக்கு போகும். அவங்க குலதெய்வம் உங்கள் குலதெய்வம் உங்கள் சந்ததியோட உங்களோட முடிஞ்சு போச்சு. அப்போது குலதெய்வ வழிபாடு போச்சு, நம்முடைய கலாச்சாரம் போகுது, பண்பாடும் போகுது. அப்போ என்னென்ன நடக்கும் பாருங்க. இந்த குழந்தை பிறப்பு பாதிப்பு நம்ம முன்னோர்களை சும்மா செஞ்சு வைக்கிறீங்க, எல்லாமே திட்டமிட்டு செஞ்சு வச்சுக்கிறாங்க. அது நாம கடைபிடிக்காதனுடைய விளைவு இதெல்லாம். பிரம்மாண்டமான நாங்கள் கோயில் குலதெய்வ கோயில் கட்டிட்டோம், யார் வழிபாடு செய்வா? ஒருத்தர் இல்லை. உங்களுக்கு அடுத்த ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க. இது ஒரு பாதிப்பு. இராணுவத்துக்கு பாதிப்பு, காவல்துறை பாதிப்பு, வேலைக்கு ஆள் பாதிப்பு, இதெல்லாம் ஒரு பாதிப்பு இருந்தாலும் இந்த குடும்ப கட்டுப்பாட்டினால யாரெல்லாம் நன்மை வருவா? முஸ்லீம்கள் நன்மை படுறாங்க. அவங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறது இல்லை. அவங்க எவ்வளோ வேணா பெற்றுக்கிறாங்க. அப்போ இராணுவத்துக்கு அவங்க அனுப்புவாங்க, காவல்துறைக்கு அவங்க அனுப்புவாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க, ஆள் இருக்குல்ல. ஆனால் இந்த குழந்தை பிறப்பு குடும்ப கட்டுப்பாடு அரசாங்கம் மக்கள் இவ்வளோ மக்கள் தொகை வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னா குடும்ப கட்டுப்பாடத்தை கட்டாயமாக்கணும். உனக்கு எதுவும் கிடையாது, எந்த சலுகை கிடையாது, கட்டாயமாக்க. இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது, எங்கள் மதத்துக்கு எதிரானது அப்படின்னு முஸ்லீம்களோ கிறிஸ்தவர் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. ஏன்னா பக்கத்து நாடான சீனால கம்யூனிஸ்ட் ஆட்சி, அங்கே எல்லாருக்கும் ஒரு குழந்தை தான். அங்கே ஒரு கோடி முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் ஒரு குழந்தை தான் இருக்கின்றது. அங்கே இங்கே மாதிரி பெற்றுக்க முடியாது. நான் எவ்வளோ வேணால் பெற்றுக்க, என்னுடைய மதத்தில் தலையிட முடியாது சொல்ல முடியாது. அப்போது இந்த நாட்டில் சட்டம் கொண்டு வர வேண்டும், மக்கள் தொகை கட்டுப்படுத்தணும் என்று சொன்னால் அனைத்து மதத்திற்கும் குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வரணும்.
உடனே இந்த கட்சிகளை உடனே வந்து திராவிட கட்சிகளை ஓடியாந்துருவா, ஆ அதெல்லாம் சிறுபான்மைக்கு எதிராக சொல்கிறீங்க, சிறுபான்மைக்கு எதிராக சொல்கிறீங்க. இந்த கட்சிகளுக்கு உண்மையே புரியறதில்லை. என்ன புரியறதில்லை? எங்கெல்லாம் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கணும் அங்கே தான் நீங்கள் எல்லாம் கொண்டு ஈவேரா சிலை வைக்க முடியும், அண்ணாதுரை சிலை வைக்க முடியும், கருணாநிதியுடைய சிலை வைக்க முடியும், கருணாநிதியுடைய பேனா வைக்க முடியும். ஏன்னா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையான பாகிஸ்தானை கொண்டு ஒரு சிலை வைக்க முடியும் உன்னால இருக்குது. ஆப்கானிஸ்தான் புத்தர் சிலை இருந்துச்சியா? புத்தர் பெரிய பெரிய வரலாற்றில் பெரிய பெரிய புத்தர் பாறையில் குடைஞ்சு வச்சுதான் எல்லாம் சுக்குநூறாக உடைச்சிட்டான். ஏன்? இஸ்லாம் உருவ வழிபாட்டுக்கு எதிரானது. இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை ஆகிட்டா தமிழ்நாட்டில் ஈவேரா சிலை வைக்க முடியாது, கருணாநிதி சிலை வைக்க முடியாது. ஏன்னா உருவ வழிபாட்டுக்கு எதிரானவர்கள். அது மாத்திரம் இல்லை, எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் அதிக பெரும்பான்மையாக இருக்கு அங்கெல்லாம் ஒரு நாள் பிரச்சனை இருக்குது. சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாராபுரத்தில் ஒரு ஒரு ஜின்னா மைதானம் இருக்குது. அங்கே பாகிஸ்தான் வெற்றி பெற்றது கிரிக்கெட்டில். அந்த மைதானத்தில் பட்டாசு வைக்கிறான். அங்கே பாகிஸ்தான் ஜிந்தாபாத்துன்னு கோஷம் போடுறான். காவல்துறை வழக்கு பதிவு பண்ண முடியல, அங்கே யாரையும் பிடிக்க முடியல. பாருங்க எப்படி தேசபக்தி மாறுது பாருங்க. பாகிஸ்தான் ஜிந்தாபாத்துன்னு கோஷம் இங்கே போடுறான். அப்போ எப்படி இந்த திராவிட கட்சியில் என்ன போய் பேச முடியும்? அப்புறம் அவங்க உண்மையிலே புரிஞ்சுக்கணும், இந்த நாட்டில் மக்களுக்கு எது நல்லது. இந்த ஆய்வறிக்கையில் சரியான ஆய்வறிக்கை கிடையாது. இன்னும் அதிகமாக இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைந்திருக்கும் கணக்கு. ஏன்னா விகிதாச்சாரம் போகும்போது முஸ்லீமுடைய ஜனத்தொகை இன்னும் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமாக இருக்குமே தவிர குறைஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அதனால் இந்த அரசாங்கம் உடனடியாக செய்ய வேண்டியது அனைவரும் மதத்துக்கும் அனைத்து மதத்துக்கும் குடும்ப கட்டுப்பாடு செய்யணும். அப்படி செய்யலைனாக்கா நாமெல்லாம் ரெண்டு குழந்தை மூணு குழந்தை பெற்றுக்குன்னு சொல்கிறத தவிர வேறு வழி இல்லையே. அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? நம்முடைய சந்ததி அழிஞ்சு போயிடும், நம்ம நாடு காப்பாற்றப்பட மாட்டாது. அதனால் நாம் இதெல்லாம் மனசில் வச்சு இந்த விஷயத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு விஷயத்தில் அனைவரும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நன்றி.